ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வேகமான இந்த வாழ்க்கை முறையில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறிக்கோளை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சாதிச்சிட மாட்டோமா, நம்ம வந்து பெரிய ஆள் ஆயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குறிக்கோளோட ஓடிட்டு இருக்காங்க. அப்படி நம்ம ஓடிட்டு இருக்கிற நம்மளோட குறிக்கோளை வந்து தடுத்து தடுத்து நிறுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது யாரு தெரியுமா? நம்மளுடைய பதட்டம் தான். அதாவது புதுசா போற புதுசா ஒரு ஸ்கூலுக்கு போற மாணவர்களுக்கு அந்த ஸ்கூல்ல வந்து எப்படி இருப்பாங்களோ, மாணவர்கள் எப்படி இருப்பாங்க, ஆசிரியர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம். அது காலேஜ் போற மாணவர்களுக்கு அந்த காலேஜ்ல எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம். ஒரு புதுசா ஒரு இன்டர்வியூக்கு போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இன்டர்வியூல நமக்கு எப்படி கொஸ்டின் கேட்க போறாங்களோ அப்படின்னு ஒரு பதட்டம். ஆஹ் ஒரு ஆபீஸ்ல வந்து ஒரு இன்டர் ஒரு ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, அந்த மீட்டிங்ல நம்ம பாஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போறோம் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பதட்டங்கள் வந்து ஏற்படுங்க. சில பேர் பாத்தீங்கன்னா அந்த பதட்டத்தால வேர்த்து விறுவிறுத்து அப்படியே படபடத்து போயிருவாங்க. சில பேர் மயக்கம் கூட போட்டு விழுந்துருவாங்கன்னா பாத்துக்கோங்க. அதை எல்லாருமே நம்ம சில விஷயங்களை சில நேரங்களை வந்து பார்த்திருக்கோம். நம்மளோட இந்த வேகமான வாழ்க்கையில நம்மளுடைய குறிக்கோள்களை வந்து இந்த ஒரு பதட்டம் வந்து நம்மள வந்து தோல்வி அடைஞ்சிட வச்சிடக்கூடாது இல்லையா? அதுக்கு எது இந்த பதட்டத்தை நம்ம எப்படி வந்து விரட்டி அடிக்கலாம், இந்த பதட்டத்தை எப்படி நம்ம போக்குறது அப்படிங்கிறத பத்தி ஒரு ஏழு விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஏழு விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்மளோட Priyasankar thoughts சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்து டன் கொடுங்க. வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ள போகலாம். அதாவது வாங்க இப்போ இந்த பதட்டத்துல இருந்து நம்மளை எப்படி வெளிக்கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம், சரிங்களா? இப்ப அதுல ஃபர்ஸ்ட் வந்து என்ன பாத்தீங்கன்னா அமைதியான சூழல்ல வந்து அமர்தல். அமைதியான சூழல்ல அமர்தல். இப்போ ஒரு இடத்துக்கு வந்து நம்ம இன்டர்வியூக்கோ போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ரொம்ப படபடப்பா இருப்போம். இல்லாட்டா மார்க் ரிசல்ட்டுக்காக வந்து காத்துட்டு இருப்போம். ஐயோ நம்ம மார்க் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருப்போம். அப்ப நம்ம ரொம்ப படபடப்பாயிருவோம். அப்ப என்ன பண்றது, நம்மளுடைய இந்த பதட்ட சூழ்நிலையை வந்து மாத்திக்கிறதுக்கு ஒரு அமைதியான ஒரு இடத்துல போயிட்டு உட்கார்ந்து உட்காருங்க. யாரும் இல்லாத ஒரு அமைதியான ஒரு காற்றோட்டமான ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து ஆஹ் நம்மளுடைய மூச்சை வந்து இப்படி இழுத்து, அதாவது நம்மளுடைய வயிறு வந்து பாத்தீங்கன்னா நம் காற்று நடிச்ச மாதிரி இருக்கணும். அதை வந்து இப்படி மூச்சை இழுத்து நாசில் வழி அப்படி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு மூணு டைம் அப்படி வந்து மெதுவா செஞ்சீங்கன்னா நம்மளுடைய டென்ஷன் வந்து குறையும், நம்மளுடைய பதட்டம் வந்து குறையும். அதுக்கு வந்து அப்பம்போது என்ன பண்ணணும், இது இப்படி மார்க் எப்படி இருக்குமோ, இன்டர்வியூல என்ன கொஸ்டின் கேட்பாங்களோ நான் அந்த மைண்ட் தாட்லயே இந்த விஷயத்த செய்யக்கூடாது. அந்த விஷயத்த கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இதை வந்து மெதுவா இதை இந்த விஷயத்த வந்து செய்யுங்க. அப்பதான் வந்து டென்ஷன் வந்து குறையும், ஆனா வலிமை வந்து கூடும், உங்களுடைய உடல் சோர்வும் வந்து குறைஞ்சிரும், சரிங்களா? ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு போங்க. அதாவது ஆஹ் ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்து நீங்க எக்ஸாமுக்கு போறதாலும் சரி, இல்ல ஒரு இன்டர்வியூக்கு போறதா இருந்தாலும் சரி, நீங்க போறப்ப வந்து உங்களுக்கு பசி இருக்காட்டினாலும் அங்க இருக்கிற ஒரு டைமை வந்து கால்குலேட் பண்ணி இன்டர்வியூல வந்து இப்போ ஒரு ஒரு பத்து பேருக்கு மேல வந்து இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நீங்க ஒரு அஞ்சாவது ஆறாவது ஆள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அந்த டைம்ல ஒரு ஜூஸோ ஏதோ வந்து குடிச்சு உங்களை வந்து உங்களுடைய அந்த பசியை வந்து இது பண்ணிக்கோங்க. ஏன்னா பசிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய மனசு வந்து உங்களோட வயிறு வந்து ஒரு மாதிரி உடம்புலாம் வந்து ஒரு மாதிரி எரிச்சல் ஆகும். அதன் மூலமா உங்களுக்கு மனசு எல்லாம் படபடக்கும், உங்களுக்கு வந்து டயர்ட்னஸ் ஆகும். அதன் மூலமா எதிர்மறையான சிந்தனைகள் கூட உங்களுக்கு வரும். அதனால வந்து தேவையில்லாத மனக்குழப்பங்களுக்கு நீங்க ஆளாகிறதுக்கு நேரிடும், சரிங்களா? அப்ப இதன் மூலமா வந்து உங்களுடைய பதட்ட சூழ்நிலையை வந்து நீங்க வந்து சரி பண்ணிடலாம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிடிச்சதை வந்து செய்யுங்க. அதாவது இப்ப உங்களுக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு, இப்ப வந்து ஏதாவது எதிர்காலத்துல வரக்கூடிய விஷயத்த பத்தி நீங்க நினைச்சு வந்து பயந்துட்டே இருக்கீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்த வந்து தடுக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வந்து நீங்க செஞ்சு இந்த விஷயத்த வந்து மாத்திக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா என்ன? இப்ப வந்து இப்ப நீங்க வெளியில இருக்கீங்கன்னா வந்து டிவி மொபைல்ல வந்துட்டு ஏதாவது ஒரு காமெடி சீன்ஸ் வந்து பார்க்கலாம், ஏதாவது நியூஸ் வந்து வாசிக்கலாம். ஆஹ் இல்ல வீட்டுல இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இப்ப மார்க் ரிசல்ட் வரப்போகுது, எனக்கு அப்படியே ஒரு பதட்டமா ரொம்ப இருக்கு, எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு அப்படி பட்சத்துல டிவியில வந்து ஏதாவது நியூஸ் பாருங்க, ஏதாவது காமெடி சீன்ஸ் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச படத்தை பாருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்க பாத்துக்கலாம். சரிங்களா? நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்கொள்ளுங்கள். அதாவது பிரச்சனையை வந்து எதிர்கொள்ளணும். அதாவது நெருப்பு சுடும் அப்படின்னு படிக்கிற குழந்தைய விட நெருப்பை தொட்டு பார்த்து அதை அனுபவிச்ச குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கவனமாவும் ரொம்ப எச்சரிக்கையாவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பின்னாடி வரப்போற பிரச்சனைய வந்து நினைச்சு நீங்க வந்து பயந்துகிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். அதை விட்டுட்டு அந்த பிரச்சனைய வந்து எதிர்கொள்ளுங்க. அதாவது பிரச்சனைக்காக பயந்துகிட்டே இருக்கிறத விட அந்த பிரச்சனையை எதிர்த்து நம்ம போராடுறது பெரிய கஷ்டமா இருக்காது. சரிங்களா? அது அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆலோசனை கேளுங்கள். இப்ப எதிர்காலத்துல ஒரு பிரச்சனை நீங்க வந்து ஃபீல் பண்றீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு வந்து ஆளாயிட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்றது? அந்த பிரச்சனையை நினைச்சு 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 ஃபீல் பண்ணிட்டே இருந்தா அந்த பிரச்சனை வந்து சரியாயிடுமா? இல்ல இல்ல. அதை விட்டுட்டு இந்த பிரச்சனைக்குரிய இந்த பிரச்சனைய இதுக்கு முன்னாடி உங்கள் பக்கத்துல இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனையை வந்து அவங்க ஹேண்டில் பண்ணிருப்பாங்க. அந்த பிரச்சனைய அவங்க கிட்ட வந்து சொல்றப்ப அதற்குரிய தீர்வை வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. அப்போ அதுக்குரிய ஒரு தீர்வை வந்து கேட்டதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனையில இருந்து உங்களை நீங்க வந்து ரிலீஃப் பண்ணிக்கலாம். அப்ப ஒரு பிரச்சனையை உங்களுக்குள்ளேயே வந்து போட்டுட்டு ஐயோ பயம்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கிறதுனால அந்த பிரச்சனை வந்து சரியாயிடாது. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உங்க பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வை வந்து அவங்க சொல்லுவாங்க இல்லையா? அதன் மூலமா அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை நீங்க கண்டுபிடிச்சு உங்களுடைய பதட்டத்தை வந்து நீக்கிக்கலாம். சரிங்களா? ஆறாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, மன மகிழ்ச்சி வந்து பெறுங்கள். மன மகிழ்ச்சி பெறுங்கள். அதாவது அடுத்த நிமிடம் என்ன நம்மளோட வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதாவது இந்த நிமிஷம் இருக்கும், அடுத்த நிமிஷம் என்ன ஆக போகுது நமக்கு தெரியாது. அப்படி இருக்கிறப்ப எதிர்காலத்துல வர பிரச்சனையை நினைச்சு உங்களுடைய நிகழ்காலத்தை நீங்க வந்து கேள்விக்குறியா ஆக்கிக்காதீங்க. ஆஹ் சுத்தி இருக்கிற விஷயங்களை வந்து நீங்க ரசிக்க ஆரம்பிங்க. உங்களை சுத்தி இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஆஹ் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும்னா, இப்ப ஒரு குழந்தை வந்து சிரிச்சிட்டு இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைய வந்து சிரிக்கிறதுக்கு பாருங்க. ஆஹ் அதை அப்புறம் வந்து சுத்தி இருக்கிற நேச்சுரலான இடங்கள், பசுமையான இடங்களை வந்து ரசிங்க. ஆஹ் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள், அதாவது உங்க வீட்டுல வந்து குழந்தைகள் பேசுறதையும் இல்ல உங்களோட உறவினர்கள் உங்களுக்கு மேல காட்டுற அன்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரசிக்க ஆரம்பிங்க. அழகான பூக்கள், வண்ணமயமான பூக்கள், இந்த மாதிரி எல்லாம் ரசிக்கும் போது உங்களுடைய மனசு வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடையும். சரிங்களா? அதுதான் வந்து மன மகிழ்ச்சி பெறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. ஆஹ் பிரச்சனைக்குள்ளேயே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது. ஏன்னா இங்க பிரச்சனை இல்லாத மனிதர்கள்லாம் இங்க யாருமே கிடையாதுங்க. உங்களுக்கு மட்டும் தான் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க துன்பத்திலே இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பிரச்சனையை முடிச்சா இன்னொரு பிரச்சனை இங்க வரத்தான் போகுது. சரிங்களா? இங்க பிரச்சனை எல்லாம் இல்லாம பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பிரச்சனை ஒண்ணு முடிஞ்சா ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்காக மத்த உங்களை சுத்தி இருக்கிற விஷயங்களை ரசிக்காம ஆஹ் கோவப்பட்டுட்டே இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களை சுத்தி இருக்கிற விஷயங்களை ரசிச்சாலே உங்களோட பாதி பிரச்சனைகள் வந்து சரியாயிரும். உங்களுக்கு ஒரு மன தைரியம் வந்து கண்டிப்பா ஏற்படும். ஆஹ் ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்தையும் வந்து பாசிட்டிவா நினைங்க. இப்ப ஆஹ் உங்களுக்குள்ளேயே வந்து நீங்க கேள்வி கேட்டுக்கோங்க. இப்ப நீங்க ஒரு விஷயத்துக்கு வந்து ரொம்ப வந்து இந்த விஷயத்தை எப்படி சரி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து யோசனையாவே இருக்கீங்க, ரொம்ப கவலையா இருக்கீங்க. ஒரு விஷயம் வந்து வரப்போகுது, ஒரு பிரச்சனை வந்து வரப்போகுது, அதை நினைச்சிட்டு அந்த பிரச்சனை எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோன்னு சொல்லிட்டு ஒரு பதட்ட சூழ்நிலையிலேயே நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே நீங்க கேள்வி கேட்டுங்க. இதே மாதிரியான பிரச்சனைய உங்களுடைய கடந்த காலத்துல நீங்க வந்து சரி பண்ணியிருப்பீங்க. அப்ப நீங்க அந்த கடந்த காலத்துல இதே சூழ்நிலையில தான் நீங்க இருந்திருப்பீங்க. அதாவது அந்த பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்ட சூழ்நிலையில தான் இருந்திருப்பீங்க. ஆனா நீங்க அப்படி வந்து பதட்ட சூழ்நிலை இருக்கும்போது நீங்க பயந்த மாதிரி அங்க எந்த ஒரு விஷயமே நடந்திருக்காது, எல்லாமே வந்து பாசிட்டிவா நடந்திருக்கும். அதே மாதிரிதான் இப்ப இந்த விஷயத்த வந்து நீங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துக்கங்க. இந்த மாதிரி நம்மளோட விஷயத்த வந்து நம்மளுடைய விஷயம், நம்மளுடைய கஷ்டங்களை நம்ம வந்து சரி பண்ணோம், எல்லாத்தையும் வந்து பாசிட்டிவா நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து ஒண்ணுமே இல்லாம போயிரும். ஓகேங்களா? என்ன நண்பர்களே, இந்த இப்போ நீங்க பார்த்த உங்க எல்லா விஷயமும் வந்து இந்த ஏழு பாயிண்ட்ஸுமே வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஏழு விஷயங்களையும் நீங்க கத்துக்கிட்டீங்க, கத்துக்கிட்டு உங்களுடைய பதட்டத்துல இருந்து உங்களை வந்து மீட்டு நீங்க வெளியில கொண்டு வந்து உங்களுக்கு பிடிச்சமான வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க அப்படின்னு நானும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.